இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடக ராசி. சந்திரனை ஆறாயிரத்துக்கு சந்திராயனே இப்போ சென்றுச்சு. உலகமே அந்த நிகழ்வை வந்து உற்று பார்த்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சியை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கோம். சந்திரனையே அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சந்திரனோட தாக்கம் அதிகம் உள்ள ஒரு ராசி இந்த கடகராசி என்பதனால இவங்களுக்கு என்ன மாதிரியான குணங்கள் இருக்கும், எந்த மாதிரி பொதுவாக அவங்க நடந்துப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சந்திரன் வந்து ஒரு குளிர்ச்சி நிறைந்த ஒரு கிரகம். அதனால் நல்ல ஒரு வசீகரமானவங்களாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய முக வசீகம் மற்றவங்களை கவர்ந்திழுக்கிற மாதிரி இருக்கும். சந்திரன் எப்போதும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார், கொஞ்சம் மாற்றிக்கிட்டே இருப்பார். பதினைந்து நாள் பார்த்தீங்கன்னா தேய்பிறையாகவும் பதினைந்து நாள் வளர்பிறையாகவும் இருக்கிறதுனால இந்த கடகராசியில் பிறந்தவங்க மனிதன் ரொம்ப மனம் அப்படியே அலைப்பாய்ந்துக்கிட்டே இருக்கும். சந்திரனை போல் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இவங்களுக்கு தொழிலோ அல்லது ஒரு வியாபாரமோ செஞ்சாங்க அப்படின்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் கூட இவங்களுடைய குணங்களும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். ராசியில் மிக முக்கியமான ராசி அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்க கரெக்டாக தீர்மானிக்கக்கூடியவங்க. ஏன்னா சந்திரனோட வீடு கடகராசியோட அதிபதி என்பதனால சந்திரன் வளர்வது போல இவங்களுடைய எண்ணங்களும் குணாதிசயங்களும் அடிக்கடி மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சந்திரன் வளருவதும் தெய்வதும் போல் இவங்களுடைய குணங்களும் அடிக்கடி மா மாற்றங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கும். உணர்ச்சிகளை சரியாக கையாள தெரியாதவங்க அப்படின்னு கூட ஒரு சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. ஆனால் ஃபைனலாக இவங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னே சொல்லலாம். தன்னம்பிக்கையும் அதிக அளவு அன்பும் ஆற்றலும் அமைதியும் நிறைந்தவங்க இந்த கடகராசி அன்பர்கள். தன்னைத்தானே ஒழுங்குபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ராசி இந்த கடகராசி அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் நல்ல ஒரு வளமாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும். அப்பன் சிவன் சிவன் தலைமுடியில் இருப்பது திருமலை வாசன் திருவெங்கடமுடையான் கண்களாய் கொண்டிருப்பது அந்த சந்திரனை தான். அப்படி நிறைய விஷயங்கள் இந்த சந்திரனை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கடகராசியில் பிறந்தவங்க ஒரு நல்ல ஒரு உயர்ந்த லட்சியம் உள்ளவங்களாக, ரொம்ப சுறுசுறுப்பானவங்களாக, ரொம்ப திறமசாலிகளாக இருப்பாங்க. எல்லோரிடமே ரொம்ப சகஜமாக பழகக்கூடியவங்க, எதையுமே டக்குன்னு புரிந்து கொள்ளக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தில் இவங்க இறங்கினாலும் தீர ஆலோசித்து தான் செயல்படுவாங்க. துணிந்த பின் துயரமில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு செயலில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக இந்த நண்டு பிடி போல் அதை பிடிவாதமாக இருந்து ஜெயிக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இரக்க குணம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம். என்ன ஒன்று டக்குன்னு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு ஜல ராசி என்பதனால கற்பனை திறன் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம். அதோடு கூட ஞாபக சக்தியும் இவங்களுக்கு அதிகம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கடகராசி என்பர்களுடைய இயல்பை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் கடகராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது.
மற்றவங்களை நீங்களும் புரிந்து செயல்படுவீங்க. சென்ற வாரத்தில் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள், உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த வாரத்தில் சரியாகும். உங்களை புரிந்துக்கிட்டு அவங்களும் செயல்படுவாங்க. எது உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக பேசுவாங்க. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நம்மளுடைய கடகராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் அதற்கான பேச்சுவார்த்தையில் நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமும் இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. அலுவலக வேலையில் இந்த காலகட்டத்தில் கண்ணும் கருத்துமாக கரெக்டாக செய்வீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு எதிராளர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். குறிப்பாக உங்களுடைய புதிய நண்பர்களால் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. சக பணியாளர்களால் கூட ஒரு சில இடத்துல உங்களுக்கு பிரச்சனை வரும். கவனமாக செயல்படணும். வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரவை காட்டிலும் ஓரளவுக்கு செலவுகளும் கூட வரும். இருந்தாலும் பெருசாக நஷ்டம் எதுவும் இந்த காலகட்டத்தில் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது தூரமாக பயணம் போனீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். சக வியாபாரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு எதுவும் இந்த காலகட்டத்தில் கொடுக்காது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் நம்மளுடைய கடகராசி பெண்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தேவைக்கு அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். அதனால் ஓரளவுக்கு சேமிக்கவும் முடியும். சகோதரரால் சகோதரியால் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சகோதரரால் ஏதாவது ஒரு மன வருத்தம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்தது இல்லையா, அந்த மன வருத்தம் இந்த காலகட்டத்தில் சரியாகி நல்ல ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பரில் பதினாறு பதினேழாம் தேதியெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அமையணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க.
அந்த லட்சுமி தேவியோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோட இந்த கடகராசி அன்பர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் குருவோடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடத்துல கிடை கிடைக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு சுபிட்சம் இந்த நிலை வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது பெருமைப்படுற மாதிரி, மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதன் மூலமாக ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இளைஞர்களாக இருக்கிறாங்கிற பட்சத்தில் உங்களுக்கு காதல் இந்த காலகட்டத்தில் மலரும் அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு மனமேடை கூடிய அமைப்பும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் புதிய வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பணியாளர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வேலையில் ஏதாவது உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் உங்களை அலட்சியம் செஞ்சாங்களோ அவங்களாம் உயர்ந்து பார்க்குற அளவுக்கு உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே தங்குதடையில்லாமல் நடக்கும். கடந்த காலத்தில் எதெல்லாம் பிரச்சனையாக நினைச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டீங்களோ, கஷ்டப்பட்டீங்களோ, துன்பப்பட்டீங்களோ அந்த இடத்துலையே நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எந்த இடத்துல நீங்கள் அவமானத்தை சந்திச்சிங்களோ அதே இடத்துலையே வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இந்த புனர் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். அலைச்சல் கொஞ்சம் இருந்தாலும் ஓரளவுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் சுகஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாக அவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனை, கொஞ்சம் இடைவெளி இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் தாய் வழி உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. ஒரு சில நேரங்களில் அதை நினச்சி உறங்க முடியாமல் ஒரு சூழ்நிலை, சாப்பிட முடியாமல் ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த பூசம் நட்சத்திரக்காரங்க அனுபவிச்சிருப்பீங்க. இதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். கடன் கேட்டிங்கன்னா கூட அந்த கடன்காரன் கொடுக்காம இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்களே ஒரு சில பேர்த்துக்கு கடன் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. புதிய வீடு கட்டி குடிபெயரக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். கடந்த சில நாட்களாக மன வருத்தம், குடும்ப உறவுகளால் ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனை சரியாகும். பணியில் இருக்கிறவங்களுக்கு பணி உயர்வோ, பணியில் மாற்றமோ அல்லது உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஆதாயமோ இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
வந்த கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து டக்குன்னு பணம் கிடைக்கும், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும், புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தாய் வழியாவோ அல்லது தாய் மாமன் வழியிலையோ ஏதாவது ஒரு உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ஆயிலை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. அதோடு கூட திருநள்ளாறு ஒரு முறை சென்று சிவபெருமானை வழிபட்டுடுவாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் குழப்பங்கள் எல்லாம் சரியாகி மன நிம்மதி கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.